OnlinePJ subscribe பண்ணுங்கள்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
சரி, ஜல்லிக்கட்டு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியான முறையில் நடந்து முடிந்திருக்க வேண்டிய ஒரு காரியத்தை அதை வன்முறையாக மாற்றி பல்வேறு சிக்கல்களை உண்டாக்கியது எது என்று கேட்டால் காவல்துறை மற்றும் அரசாங்கத்துடைய நிர்வாக திறமையின்மை தான் முக்கியமான காரணமாக நாம் பார்க்கிறோம். இது சாதாரண விஷயம் கிடையாது, வன்மையா கண்டிக்க தகுந்தது. தன்னெழுச்சியாக நடைபெற்ற ஒரு போராட்டத்தை அவங்களுடைய உள்ளத்திலிருந்து ஒரு ஈகோ, இருமாப்பு, ஆணவத்தை எல்லாம் தீர்த்து கொள்வதற்காக காவல்துறை திட்டமிட்டே இதை செய்திருக்கிறது என்றுதான் நாம பார்க்கிறோம். இதை நாம இதோட வெறும் அறிக்கையோட விட போறது கிடையாது. இதுக்கு வேற என்னவெல்லாம் செய்யலாம், சட்ட ரீதியா எப்படி அணுகலாம், மனித உரிமை ஆணையத்தின் வழியாக எப்படி இதை எதிர்கொள்ளலாம், வேறு பல வகைகளில் இதை எதிர்கொள்வதற்கு என்ன வழி என்றெல்லாம் நம்ம ஆலோசித்து தகுந்த வேலைகளை நம்ம முன்னெடுக்கத்தான் போகிறோம். ஏன்னு கேட்டா இதுல நீங்க பாருங்க, இது முழுக்க முழுக்க காவல்துறையை முன்னின்று நடத்துகிறது. காவல் ஆட்டோ சொன்னாரு, ஆட்டோவுக்கு தீய வைக்கிறாங்க. எவ்வளவு நினைச்சு பார்க்க முடிகிறதா, கொந்தளிக்கிற ஒரு செய்தி. நீ மக்களை காப்பாத்துறதுக்கும் இது மாதிரி யாராவது ஒருத்தன் கலவரத்தில் ஈடுபட்டு அவனை கட்டுப்படுத்துற வேலையை செய்ய வேண்டிய காவல்துறை அவங்களே தீய கொண்டு போய் ஆட்டோல பத்த வைக்கிறாங்க. பொதுமக்களை அடிச்சு கூட்டத்தை கலைக்கிறதுங்கிறத தாண்டி வீட்டுக்குள்ள புகுந்து அடிக்கிறாங்க. வீதியில தெருக்கள்ல சந்து பந்துகள்ல நிக்கிற வாகனங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்குறாங்க. என்ன நடக்குதுங்க? அரசாங்கம் இருக்குதா? காவல்துறை அல்லது காவல்துறை இப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்குதா? வழமையாகவே இப்படித்தான் செயல்பட்டு இப்பதான் ஒருவேளை இந்த மாதிரியான மொபைல் போன்கள், செல்போன் யுகம் வந்த பிறகு அவங்க மாட்டிக்கொண்டார்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருகிறது. இதுக்கு முன்னாடி நடந்த கலவரங்களை எல்லாம் யாரு செஞ்சது? நிஜமாவே மக்கள் தான் செஞ்சாங்களா அல்லது காவல்துறை செஞ்சிச்சா? அப்படியெல்லாம் நமக்கு சந்தேகங்களும் கேள்விகளும் வருகிறது. முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய கைங்கரியமாகத்தான் இதை நாம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இதை ரொம்ப ஈஸியா சிம்பிளா ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். முதலமைச்சர் இந்த விஷயத்தை சொல்றாரு, டெல்லிக்கு போறாரு, பேசுறாரு, அவங்க பந்தை திருப்பி விடுறாங்க. அவங்க கால வாரின உடனே சரி இங்க வந்து நம்ம நம்ம அதிகாரத்துக்கு உட்பட்டு வேலையை செய்யலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. அவசர சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அவசர சட்டங்கிறது எதுக்கு? சட்டமன்றம் கூடலங்கிற கட்டத்துல அவசரமா ஒரு சட்டத்தை இயற்றி இப்போ தற்போதைக்கு அடுத்த சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ கூடுகிற நேரத்துல அதை சட்டமன்றத்துல வச்சு பாஸ் பண்ணி நிரந்தர சட்டமாக ஆக்கி கொள்ளலாம். சட்டமன்றம் நாடாளுமன்றம் கூடாத கட்டங்கள்ல தானே இந்த அவசர சட்டத்தை போடுறோம். சரி, முதல் நாள் அவசரமா தேவைன்னு போட்டாச்சு, மறுநாள் சட்டமன்றம் கூடுது. இதை எப்படி பிரசன்ட் பண்ணணும்? ஒரு முதலமைச்சர் பிரசன்ட் பண்ண விதத்தை பாருங்க. நாங்கள் அவசர சட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், இதற்கு 6 மாத கால அவகாசம் இருக்கிறது. இதை ஏன் சொல்லணும்? சொன்னதுனால தப்பான புரிதல் உண்டாயிடுச்சு. இப்ப நாளைக்கு சட்டமன்றம் கூட போகிறது, இப்ப சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, நாளைக்கு சட்டமன்றத்தில் வச்சு அது நிரந்தர சட்டமாக மாறப்போகிறது. அந்த விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்துல இதுக்கு 6 மாசம் வேலிடிட்டின்னு சொன்ன உடனே மாணவர்கள் பொதுமக்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான டவுட் வந்துருச்சு. ஓ, 6 மாசங்கிறாங்களே, அப்ப அடுத்த வருஷம் சிக்கல் வரும் பொழுது இருக்குது, அதனால இது நிரந்தர சட்டம் இல்ல, அதை சரி பண்றதுக்குரிய எங்களுக்கு வேலை வேணும், காரியங்கள் நடக்கணும் அப்படி எல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அவர்களுடைய சந்தேகமும் அவங்க போராட்டத்தை விலக்கிக் கொள்ளாத நிலையும் எதனால் ஏற்பட்டது என்று பார்த்தால் முதலமைச்சருடைய அறிவிப்பில் இருந்த கோளாறினால் அது ஏற்பட்டிருக்கிறது. 2-3 தடவை பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார், ஒவ்வொரு தடவையும் அதே வாசகத்தை அவசர சட்டம் அவசர சட்டம் என்ற பெயரிலே பயன்படுத்துகிறார். நிரந்தர சட்டமாகிற ஒரு அம்சத்தை அதே கோணத்தில் அணுக வேண்டியதானே, அதை செய்யல ஒண்ணு. ரெண்டாவது நீங்க பாருங்க, இன்னைக்கு போட்டாச்சு, சட்டமன்றம் கூடுது, சாயங்காலத்துல சட்டமாக போகிறது. அவ்வளவு என்ன, அவர் காலங்காத்தால 4 மணிக்கு எல்லாத்தையும் காலி பண்ணி ஆகணும்னு என்ன கட்டாயம் வந்துச்சு? இத்தனை நாள் பொறுத்தீங்கல்ல, இத்தனை நாள் அமைதி காத்தீங்கல்ல, அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து முடிஞ்ச பிறகு எல்லாம் முடிந்து விட்டதுன்னு சொன்னா தானா கலைய போறாங்க, அந்த வேலையும் செய்யல. அப்ப நீங்க இதை ஒரு பெரிய ஈகோவா இருமாப்பா எடுத்துக்கொண்டு மத்திய அரசாங்கத்துடைய தூண்டுதலின் பேர்ல வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்ததாகத்தான் நமக்கு தெரிகிறது. இன்னும் சொல்ல போனா போராட்டக்காரர்களுடைய கோபத்தை அதிகரிக்கிற வகையில எல்லா வேலையும் செய்யறாங்க. போராட்டத்துல முதல்ல துவக்கத்துல பங்கெடுத்துட்டு அதுல இருந்து விலகி போன ஒருத்தரை கூட்டி கொண்டு வச்சு எல்லாம் போராட்டத்தை கலைங்கன்னு போலீஸ்காரங்க நாடகம் ஆடுறாங்க. இது மக்களுக்கு என்ன ஏற்படுத்தும்? போராட்டக்காரன் கோபத்தை தானே ஏற்படுத்தும். ஆல்ரெடி போராட்டத்திலிருந்து விலகி போன ஒருத்தரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்மளை பிரிக்க பாக்குறாங்க. அப்ப அரசாங்கத்தின் மீது கோபம் இன்னும் திரும்பும். இந்த ஒரு சினிமா நடிகர் கூட்டிட்டு வந்தாங்களே, ராகவா லாரன்ஸ் சொல்லிட்டு, அவ செய்யற வேலையாவது உருப்படியா செஞ்சாங்களா? இவரை வந்து சொன்னால் மக்கள் கேட்பாங்க, போராட்டக்காரர்களை கன்வின்ஸ் பண்ணிடலாம் கூட்டிட்டு வர்றாங்களே, அப்ப எப்படி சொல்லணும்? அதுக்கு ஒரு மெத்தேடு வேணும் தானே. அரசாங்கத்தினுடைய தவறுகளை கண்டிக்கிறதை கண்டிச்சு விட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து அதனுடைய விளக்கங்களை கொடுக்கணும். வந்து உட்கார்ந்த உடனே பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு நன்றி, மோடி ஐயாவுக்கு நன்றி, எப்படி இருக்கும்? மோடி தான் பிரச்சனைக்கு காரணம். அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு நீதிமன்றத்தின் மேல பழிய போட்டு தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் பண்ணியிருக்காருன்னு போராட்டக்காரர்கள் கோபத்துல இருக்கிற நேரத்துல பத்திரிகையாளர் முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு மோடி ஐயாவுக்கு நன்றினா கோபம் வருமா வராதா? அது மட்டும் இல்ல, இது போலீஸ்காரங்களுடைய செட்டப்புன்னு தெரிகிறது மாதிரி, மண்டையை மறைச்சவன் கொண்டையை மறைக்கலங்கிற கதை மாதிரி வர்றவரை போலீஸ் வண்டியிலே கூட்டு வர்றான். பாக்குறவனுக்கு என்ன தெரியும்? அவர் அவர் வண்டியில வந்திருந்தா கூட அவரா வந்தாருன்னு தோணும். இப்ப என்ன, போலீஸ் வாகனத்துல வந்து இறங்கும் பொழுது காவல்துறை ஆட்களை செட் பண்ணுது, நம்மளை பிரிக்க பாக்குது, ஏதோ திட்டம் போடுறாங்க, சதி பண்றாங்க, நாம அந்த சதி வேலையில வீழ்ந்து விடக்கூடாதுன்னு நினைப்பாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி நிர்வாக கோளாறும் மக்களுக்கு புரிய வைக்காததும் எடுத்து வைக்க வேண்டிய விதத்தை தவறாக எடுத்து வைத்ததும் இவர்களுடைய ஈகோவினால வன்முறையை கலவரத்தை இவர்களே முன்னின்று உருவாக்கி இருக்கிறார்கள் என்றுதான் நாம பார்க்கிறோம். எனவே இதை எப்படியெல்லாம் இந்த விஷயத்திற்கு நியாயத்தை பெற்றுத்தர முடியும் என்பது குறித்து
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.